இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்று பொது காலத்தின் முப்பத்தி மூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி கட்டத்திலே நாங்கள் கால் பதித்திருக்கின்றோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம். அதற்கு அடுத்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஆண்டவருடைய வருகைக்காக, பிறப்பிற்காக எங்களை ஆயத்தம் செய்ய திருவருகை காலத்திற்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி கட்டத்திலே உலக முடிவு பற்றிய சிந்தனைகளையும் ஆண்டவருடைய இரண்டாவது வருகை பற்றிய சிந்தனைகளையும் நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். எங்களுடைய நாட்டிலும் சரி, எங்களுடைய உலகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, நாங்கள் ஒவ்வொருவரும் அழிவுகளோடும் துன்பங்களோடும் துயரங்களோடும் இன்னல்களோடும் இடையூறுகளோடும் பிரிவுகளோடும் பிளவுகளோடும் அனர்த்தங்களோடும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டார். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளே ஒளியவே மாட்டார். உங்களுக்கு கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம், சோதனைகள் வரலாம், இடர்பாடுகள் வரலாம், பிரிவுகளும் வரலாம், பிளவுகளும் வரலாம். ஆனால் என்னுடைய வார்த்தையிலே உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள். என்னுடைய வார்த்தையிலே உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பி இறை உறவிலும் இறை அன்பிலும் இறை விசுவாசத்திலும் இறை உணர்விலும் வளருங்கள் என்று ஆண்டவர் இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாங்கள் எல்லோருமே அழிவின் விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வீதி விபத்துக்கள், இயற்கை அனர்த்தங்கள், வீண்டாவாதங்கள், வீணான பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள், குரோதங்கள், வன் செயல்கள், இவைகளின் மத்தியிலே நாளுக்கு நாள் எங்களுடைய வாழ்க்கை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் நீதிக்காக குரல் கொடுக்கிறார்களோ, அமைதியை ஏற்படுத்த நினைக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கைக்கு முகம் கொடுத்து தங்களுடைய வாழ்க்கையை மக்களுக்காக இறைவனுக்காக கொடுக்க இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களின் உயிர்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற காலத்தில் தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருந்து எங்களை நாங்கள் விடுவித்து நாங்கள் ஆண்டவரோடு பயணம் செய்பவர்களாக இந்த திருவழிபாட்டின் இறுதி காலகட்டத்திலே உலக முடிவு பற்றிய செய்தியை நாங்கள் தியானிக்கின்றோம், சிந்திக்கின்றோம்.
நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யாரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறை பயணத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய இறை உறவிலே நிலை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இறை விசுவாசத்திலே வேரூன்றப்பட்டவர்களாக நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் ஒவ்வொருவரையும் ஆட்சி செய்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. உலகத்தின் மாயைக்குள் சிக்கி தவிப்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயற்கை அழிவுக்குள் நாங்கள் எங்களை இட்டுச் செல்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயற்கை அனர்த்தங்களுக்குள் எங்களை இட்டுச் செல்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். போட்டிகள், பொறாமைகள், சினம், சீற்றம் இவைகளின் மத்தியிலே எங்களுடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் வாழ்விழந்து கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் பிரிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் பிளவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை எங்கள் மத்தியிலே வரவேற்கவும், அவருடைய வருகைக்காக நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கவும் நாங்கள் எங்களுடைய உள்ளங்களை தயார் செய்து கொண்டிருக்க வேண்டும். தயார் செய்து கொண்டிருக்க வேண்டும். போலியான உலகம், பகட்டான உலகம், போலியான மனிதர்கள், பகட்டான மனிதர்கள், நான் என்ற அகந்தையினால் வாழுகின்ற மனித உள்ளங்கள், இவைகளின் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது இறைவனுடைய அன்பாகவும் இறைவனுடைய உறவாகவும் இறைவனுடைய ஆசீர்வாதமாகவும் அருளாகவும் தான் இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் எந்த நிலையில் வாழ்ந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் நாங்கள் ஒவ்வொருவரும் இறை உறவில் வளர வேண்டும், இறை அன்பில் மலர வேண்டும், இறை விசுவாசத்தில் எங்களுடைய வாழ்வு வளர்க்கப்பட வேண்டும். ஆகவேதான் இறை வார்த்தையிலே நாங்கள் நிலை நிற்கின்ற பொழுது, இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது, இறை வார்த்தையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தி வாழுகின்ற பொழுது இறைவனோடு நாங்கள் பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம், மாற்றம் பெறுகின்றோம். உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்திலே வாழும் போது நல்லவைகளை நாங்கள் சேமித்து வைப்போம், நல்ல உள்ளங்களாக வாழுவோம், நல்லவர்களை தேடிச் செல்லுவோம், நல்லவைகளை விதைப்போம், நல்ல செயற்பாடுகளோடு, நல்ல எண்ணங்களோடு, நல்ல குணங்களோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு இருப்போம், நாளைக்கு இருப்போமோ தெரியாது என்று ஒரு கேள்விக்குறியிலே எங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே வாழும் போதே இறைவனுக்குரிய வாழ்க்கையை நாங்கள் வாழுவோம், அன்பை கொடுப்போம், இறை உறவை கொடுப்போம், இறை உறவோடு வாழுவோம். எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் இறைவனுக்குள் கட்டப்பட்ட வாழ்வாக வாழ மலர இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எல்லோரையும் அன்பு செய்வோம், எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுவோம், எல்லோரையும் இறைவனுடைய வழியிலே வழிநடத்தி செல்ல இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.